எங்கள் வீட்டு ஜிஞ்சுலுவின் அலப்பறைகள், நைட் அலப்பறை. ஏண்டி தங்கம், பட்டு தங்கம், அம்மாடி அம்மாடி வந்துட்டான்டா வந்துட்டான்டா. ஜிஞ்சுலு எங்க காணோம்? ஏய் ஜிஞ்சுலு விடுறா, ஜிஞ்சுலு எங்க காணோம்? தோ
அடிப்பேன் உன்னை. நீ என்னை கடிச்சேன்னா நான் அப்புறம் உன்னை அடிப்பேன்.
ஜிஞ்சுலு எங்க காணோம்? எங்கடா காணோம்? எங்க ஜிஞ்சுலு காணோம்? தம்பி பாத்தீங்களா?
நீங்களே கூப்பிடுங்க. வா, கட்டி போடலாம் உன்னை. தூங்கு நீ, எங்களை தூங்க விட மாட்டே நீ. வா.
தண்ணி குடிச்சிட்டிங்களா? எப்போ தூங்குறது? மணி என்ன ஆகுது? எங்கே காணோம்? ஆ கொஞ்சங்க ஜிஞ்சுலுமா ஜிஞ்சுலுமா அடி வாங்குவா தமிழே நீனு தங்க பிள்ளைய.
தூக்கி மேல தேடுறேன். ஹாய். ஹே. ஹோ. ஹோ. ஹோ.
ம்
இந்தா
ஏ ஏ தாண்டாராமா தாண்டா தாண்டாராமா தாண்டா தாண்டாராமா தாண்டா. ஜிஞ்சுலு தூக்கம் வலி அடிச்சலாம். ஆ
வா, கட்டி போடுற, நீ தூங்கு. இல்லை நீ எங்களை தூங்க விட மாட்டா. வா, கட்டுமாடி தூங்கு அடி தங்கம். ம்
சரி பாய், குட் நைட் சொல்லிடு ஜிஞ்சுலு. ஜிஞ்சுலு ஜிஞ்சுலு good night good night good night good night சொல்லு சலம்.
வா. இப்படி குட் நைட்னா எந்திரிச்சு கையை தூக்கி குட் நைட்.
குட் நைட். ம் ஆ
வளைய வளையாத கையே. Good night.
Good night செல்லம், குட் நைட். ஜிஞ்சுலு எங்க?
Shoe shoe.